Spiritual Jothidam T V சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அடியன் குருஜி கல்யாணராம ஐயர், குரோம்பேட்டை, சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கட திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட். இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் பலன்களுக்கு விசேஷமானது. Number one. Number two, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்து வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறு சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட். பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இதில் ஏழரை சனி எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணு ராசியில் இருக்கும்போது அந்த ஏழரை சனி இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். ரைட். இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு மூணு இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் ஏழரை சனி பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, சனி இந்த மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏழரை சனி முடி ஏழரை சனிங்கிறது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை ஏழரை சனி முடிஞ்சு அந்த ஒரு ரெண்டரை வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பதினொன்றாம் இடங்க லாபஸ்தானம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் ஏழு நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, நாலு, நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். ஏழாம் இடம் கண்டக சனி இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாத போக தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான parigarangal செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட விடுபடலாம் அந்த அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது parigarangal செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம parigarangal செய்யணும். parigarangal செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுகெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை ப ப கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி parigarangal நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் வி விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்பொழுது கடகராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ஒரு சனிப்பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பலன் கிடைக்கும்னு எல்லாருமே பார்ப்பாங்க, பார்க்கணும்.
நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரைட். இப்போ அந்த கடகராசிக்காரில் அஷ்டம சனி இருந்தது. அஷ்டம சனி உங்களுக்கு தெரியும், எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. சனி எட்டாம் இடத்தும் அவ்வளோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், அனாவசிய செலவுகள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட செலவுகள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருடைய உடம்பு மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுகள், மரணம் சம்பந்தப்பட்ட செலவுகள், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ரெண்டரை வருஷம் பொதுவாகவே இந்த கடகராசிக்காரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. குடும்பத்தில் வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இப்படி பல பிரச்சனைகளே இருந்திருக்கீங்க. ரெண்டரை வருஷமாக படாத அவஸ்தைப்பட்டுன்னு தான் இருக்கீங்க. ஆனால் இப்போ ஒரு விமோச்சனம். சனீஸ்வரன் அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகி ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், அதுவும் குருவோட வீட்டுக்கு வரார். அதனால் எவ்வளோ ரிலீஃப் தான் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு எல்லாருமே ரிலீஃப். அது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். கஷ்டங்கள் கூடுமான வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் குறைய போகுது. பத்து பர்சன்டேஜ் என்னென்னா, அவர் சனீஸ்வர பகவான் எப்பயுமே கொஞ்சம் கவனிச்சுன்னு தான் இருப்பார், கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துன்னு தான் இருப்பார். ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது பெரிய கஷ்டங்கள்லாம் குறைப்பார். அதனால் இந்த கடகராசிகள் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் தான். இப்போது ஒருத்தர் ஒருத்தரை பார்ப்போம். இப்போ பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க. இந்த ரெண்டரை வருஷம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் நிறைய வந்திருக்கும். இப்போ பிஸ்னஸில் இருக்காங்க, அவங்களுக்கு சேல்ஸ் இல்லை, இல்லாட்டா லேபர் ப்ராப்ளம், இல்லைன்னாக்கா ஒரு ரா மெட்டீரியலாக ப்ராப்ளம், எவ்வளோ ப்ராப்ளம் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம். எஸ்பெஷலி பிஸ்னஸ் பீப்புளுக்கு இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி ஒரு நல்ல நேரம் ஆரம்பித்தாச்சு. இப்போ லேபர்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். அதே சமயத்தில் இப்போ பேங்க் லோன் எதிர்பார்த்துருப்பாங்க, வரா கடன்கள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அவர் குரு வீட்டுக்கு வரார் இல்லையா, அதனால் இந்த பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும், தைரியமாக இருக்கும். ஓரளவு கஷ்டங்கள்லாம் நீங்கி ஒரு சுபிட்சத்துக்கு வர்ற நேரமாக வந்தாச்சுன்னு அர்த்தம். அது ரொம்ப முக்கியம். ஒரு அப்பாடான்னு இருக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அது ரொம்ப முக்கியம். அது நம்மளுக்கு வந்து நல்லா வேலை செய்கிறதுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
கஷ்டம்தான், துவண்டு போன டைம் முடிஞ்சு போச்சு. துவண்டு போய் இப்போ நல்ல நேரத்துக்கு வரீங்க. அப்போ நம்ம நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் அனுபவத்தை கொடுப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் பட்டு, சார் ஒருத்தவங்க கஷ்டங்க பட்டாதான் அதனுடைய அனுபவம் தெரியும், புரியும். இதுலேருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும், நம்மளுக்கு புரிஞ்சுக்கலாம். ஓ, இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும்னு நம்மளுக்கு ரெண்டரை வருஷத்தில் நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டார். அதனால் இந்த வர்ற ரெண்டரை வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பத்துக்கு வரும்போதும் பிஸ்னஸை வளர்ப்பார். அதனால் இப்போ தைரியமாக கொஞ்சம் அகலக்காலம் வைக்கலாம். அதனால் கொஞ்சம் பிஸ்னஸில் டெவலப் பண்ணலாம், பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கலாம். இதனால் பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஒரு பண வசதிகள் கிடைக்கும். பேங்க் லோனு இல்லாட்டா ஒருத்தவங்க பணம் எதிர்பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா வரா கடன்கள் நிறைய இருக்கும், அவுட்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். இதெல்லாம் வர்ற டைம் தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வமாக இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிங்கனாக்கா இந்த ரெண்டரை வருஷத்தை நல்லா பண்ணிக்கலாம். குடும்பத்தில் கூட தான் ரெண்டரை வருஷம் எல்லாத்துலேயுமே தடங்களாக இருந்தது. ஒரு கல்யாணம் ஆகணும்னா தடங்கள், ஒரு வீடு வாங்கலான்னா தடங்கள், ஒரு இடம் வாங்கலான்னா தடங்கள், ஒரு கடன் வாங்கலான்னா தடங்கள், ஒரு குழந்தை பிறகு லேட்டாகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? வீட்டில் ஒரு சுபகாரியம் பண்ணலான்னா அதுக்கு உண்டான தோதான வழிகள் கிடைக்காத விஷயங்கள் இதெல்லாம் இப்போ அமையிற பாக்கியஸ்தானம் இல்லையா, நம்ம கிடைக்கிற டைம். அதனால் சனீஸ்வர பகவான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். பரிகாரம் பண்ணிக்கிட்டோம்னாக்கா அவர் இதெல்லாம் நம்மளுக்கு நல்லது பண்ணி கொடுப்பார். தைரியமாக நம்ம குடும்பத்தை குடும்பத்தில் எல்லாமே நல்லது பண்ணி கொடுப்பார். அதே சமயம் வெளிநாடு வேலைகள் எதிர்பார்க்குறவங்க, தூர தேசத்தில் இருக்குங்க வேலையை எதிர்பார்க்குறவங்க, இதுக்கெல்லாம் அவங்களுக்கும் ஒரு நல்ல நேரம்தான். அதனால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது ரெண்டரை வருஷம் கிடைக்காத ப்ரமோஷன், கிடைக்காத இன்க்ரிமெண்ட், கிடைக்காத வருமானங்கள் இதெல்லாம் இப்போ கிடைக்கிற டைம் தான். அதனால் அதையும் இப்போ கிடைக்கிற டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அஷ்டம சனி இருக்கும்போது பொதுவாகவே இந்த கால் பிரச்சனை எல்லாருக்குமே இருந்திருக்கும். இந்த மூட்டு வலி, வாதம் இதெல்லாம் இருந்திருக்கும். அஷ்டம சனி இருக்கும்போது நடக்க முடியாமல் கஷ்டமான இதெல்லாம் இப்போ தீர்ற டைம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தீருமான்னு சொல்ல முடியாட்டாலும் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் தீர்ற டைம். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டோட பரிகாரம் பண்ணிக்கும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து தைரியமாக ரிலீஃப் கிடைக்கணும்னாலே தைரியமாக சில வேலைகளை எடுத்து பண்ணலாம். அதனால் அது ஒரு விஷயம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சுமாரான டைம் தான் இருந்தாலும் உழைப்புக்கேற்ற வருமானங்கள், உழைப்புக்கேற்ற உயர்வுகள் உண்டு. ஆனால் அரசியலில் இருக்கவங்க கொஞ்சம் பரிகாரம் ஸ்ட்ராங்காக பரிகாரம் பண்ணிக்கணும். அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம் தான் இந்த சனி பெயர்ச்சி. அதனால் அதில் பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலை இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு வேலையில் இருக்கவங்களுக்கும் சரி, அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, சில பிரச்சனைகள்லாம் தாண்டி வர்ற டைமாக இருக்கும். சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, நம்ம நம்ம ஊருக்கு திரும்பிடலாமா ஆனாலும் இது திரும்புகிற டைம் தான். எஸ்பெஷலி வீடு நிலம் வாங்குறவங்களுக்கு நல்ல டைம். அதனால் இந்த டைம் வந்து அஷ்டம சனி முடிஞ்சு நல்ல டைம் வருது. அதனால் வந்து இப்போ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் நம்மளுக்கு நல்லா வரும். அதே சமயத்தில் பரிகாரங்களை நான் சொல்கிறத ஒன்றையும் கண்டிப்பாக செய்யுங்கோ. அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற நவகிரகத்தை சனிக்கிழமை காலம்பரம் மத்தியானமோ சாயந்தரமோ ஒம்பது சுற்று வர்றது நல்லது. சாயந்தரம் வர்றது இன்னும் நல்லது. சாயந்தரத்தில் வர்றது இன்னும் விசேஷமான விஷயம். காலம்பரை அல்லது மதியம், இல்லாட்டி சாயந்தரம். சாயந்தரம் தான் ஒஸ்தியான டைம். அந்த டைமுக்கு சுற்றி வந்தீங்கன்னா சனீஸ்வர பிரீத்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வந்துடுங்கோ, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஏழைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நன்மைகள், அதுவும் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. அன்னதானம் எல்லாத்துக்கூட ஒஸ்தியான விஷயம். கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம். அதனால் எந்த எந்த அன்னதானமும் எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். அன்னதானம் பசிக்கு நம்ம உதவுறோம். அந்த பசிக்கு உதவுறது பண்ணிக்கிட்டிங்கனாக்கா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு நிச்சயமாக உயர்வை ஏற்படுத்துவார். க நிச்சயமாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் இந்த சொன்ன இந்த parigarangal ஒண்டி விடாமல் கொஞ்சம் செய்யணும். ஏன்னா ஒருத்தர்கள் வந்து இப்போ ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லையா, ஒருத்தவங்களுக்கு பிபி இருக்குது, ஒருத்தருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களாம் தினமும் ஒரு மாத்திரை போடுற மாதிரி ஒரு டாக்டர் சொல்லுவாங்க, செஞ்சு தான் ஆகணும், நீங்கள் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நவகிரக சுற்றுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வர பிரீத்தி கிடைக்கும். சனீஸ்வர பகவான் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் இவ்வளோ நாள் கொஞ்சம் சங்கடப்படுத்திட்டார். இப்போ கொடுக்குற டைம் கொடுக்குற டைமை வந்து நம்ம அவர்கிட்ட நைஸாக வாங்கிக்கணும். அதே சமயத்தில் பரிகாரம் அவரை திருப்தி பண்ணால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இல்லை சார், ஒருத்தர்கிட்ட நம்ம உதவி கேட்க போகிறோம்னா சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது கேட்டால் தானே கிடைக்கும். அதே சமயத்தில் அவன் சந்தோஷமாக நம்மளை அவனை சந்தோஷப்படுத்திட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சைக்காலஜியை புரிஞ்சு தெய்வத்துக்கிட்டே இந்த சைக்காலஜி தான். அதனால் வந்து நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணுவோம். இந்த கடகராசிக்காரங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, சுபிட்சமாக இருக்கலாம்.